கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புகிறது போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையும் கூட சில நேரத்திலே அவர் ஓநாய் கூட்டத்துக்குள்ளாக அனுப்பின ஒரு நிலைமைக்குள்ள நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல நான் அனுப்புறேன், ஆனா நீங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? ஒரு சர்ப்பத்தை போல வினா உள்ளவங்களா இருக்கணும், ஒரு புறாவை போல கபடற்றவங்களாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதற்கேற்ற ஒரு சூழ்நிலை இங்கே நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அங்கே இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் சோதிக்கும்படியாக ஓநாய் கூட்டத்துக்குள்ளே அனுப்புகிறது போல அங்கே சில கூட்டத்துக்குள்ளாக இவர்களையும் அனுப்புகிறார் இல்லையா? எதற்காக? இவங்க உண்மையா இருப்பாங்களா, என்னுடைய உடன்படிக்கையை மீறாம எனக்கு செவி கொடுத்து சரியா வாழுவாங்களான்னு சொல்லிட்டு அவங்கள செக் பண்றதுக்காக ஆண்டவர் அனுப்பி வைக்கிறார் இல்லையா? இவங்க என்ன பண்ணாங்க? ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தாங்களா? இல்ல. ஒரு சர்ப்பத்தை போல வினா உள்ளவங்களா இருந்தாங்களா? இல்ல. ஒரு புறாவை போல கபடற்றவங்களா இருந்தாங்களா? அதுவும் இல்ல. நடந்தது என்னவென்றால், அவங்களோடு கூட இணைந்த இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுடைய தோப்பு விக்கிரகங்களையும் பாகால்களையும் சேவித்து அவர்களுக்குள்ளே பெண் கொடுத்து பெண் எடுத்து பாவ சன்னதிகளை தான் அவ்விடத்திலே பெருக பண்ணி கொண்டிருந்தாங்க. இதை பார்த்த தேவனுக்கு கோபம் வந்துவிட்டது. மெசொப்பொத்தாமியா ராஜாவுடைய கையிலே இவங்களை விற்று போடுறாரு. அந்த நேரத்துல இவங்கள் பலவிதமான போராட்டங்களுக்கு உட்பட்டு கர்த்தரை நோக்கி அபயம் இடுகிற வேளையிலே இரக்கப்பட்ட தேவன் ரட்சிப்பதற்காக அங்கே ஒத்னியேல் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவ மனுஷனை எழும்ப செய்கிறாரு. அவன் மூலமாக அங்கே ரட்சிப்பும் ஏற்படுகிறது, விடுதலையும் உருவாக்கப்பட்டது. 40 வருஷம் பிரச்சனை இல்லை. மறுபடியும் அவர் இறந்து போன பிறகு இவங்களுடைய பாவ செயல் மறுபடியும் ஆரம்பிக்கிறது இல்லையா? மறுபடியும் மோவாபின் ராஜா கையில ஒப்பு கொடுக்கிறார். எக்லோன் என்று சொல்லக்கூடிய ராஜா கையில விற்று போடப்படுறாங்க. இப்ப ரட்சிக்கும்படி எழும்பினது யாரு? ஏகூத் என்று சொல்லக்கூடிய தேவ மனிதன். இந்த மனிதனும் இவர்களுக்காக யுத்தம் செய்து போராடி ரட்சிப்பை வாங்கி கொடுத்து 80 வருடங்கள் தேசத்திலே அமைதி காணப்பட்டது. அவர் மரித்த பிறகு மீண்டும் அதே நிலைமை. என் அன்பு ஜனமே, இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? எந்த இடத்திலே பாவ சன்னதிகள் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு தகுந்தது போல இவர்களுடைய சுபாவங்கள், இவர்களுடைய பழக்க வழக்கங்கள், பேச்சுகள் எல்லாம் மாறுகிறது. ஆனா இவர்கள் மூலம் எந்த ஒரு ரட்சிப்பும் வெளிப்பட்டதா? இல்ல. இவர்கள் மூலம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டதா? இல்ல. இவர்கள் மூலம் யாராயினும் பாவத்தை விட்டு மனம் திரும்பி தேவனுடைய நீதிக்கு நேராக கடந்து வந்தாங்களா? இல்ல. இவர்கள் தான் அவர்களைப் போல மாறினார்களே தவிர அவர்கள் யாருமே இவர்களை பார்த்து ரட்சிப்பின் வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியல. அப்படியானால் இங்கே ஆடுகளாகிய இஸ்ரவேல் ஜனங்களை ஓநாய் கூட்டத்துக்குள்ளே அனுப்பின பொழுது இவர்கள் வினாவற்றவர்களாக கபடற்றவர்களாக இல்லாம எப்படி வாழ்ந்தாங்க? எல்லா நிலைகளிலுமே ஆப்போசிட்டான ஒரு வாழ்க்கை, தீமையான ஒரு வாழ்க்கையில தள்ளப்பட்டாங்க. அப்ப சோதனையில வெற்றி பெற்றாங்களா? இல்ல. சோதனையில இவங்க தரமானது அவ்விடத்திலே நன்மையானதாக அல்ல, தீமையானதாகவே கண்டுபிடிக்கப்பட்டது. இவங்க தோற்று விட்டார்கள் கர்த்தர் நியமித்த சோதனையில். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை சற்று ஆராய்ந்து பாருங்க. நம்ம நினைக்கலாம், ஏன் இன்றைக்கு தேவன் என்னை இப்பேற்பட்ட ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ள ஒப்பு கொடுத்தார், ஏன் இன்றைக்கு இப்பேற்பட்ட ஒரு குடும்பத்தை எனக்கு கொடுத்தார், இப்பேற்பட்ட ஒரு வேலையை கொடுத்தார், இப்பேற்பட்ட ஒரு நிலைமையை கொடுத்தார் என்று நம்ம யாரை குறை சொல்றோம்? கர்த்தரை குறை சொல்றோம். அவர் ஏன் நமக்கு இப்படி ஒரு நிலைமையை கொடுத்தார் என்றால், அந்த இடத்துல நீங்கள் இருக்கிற பொழுதும் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய பழக்க வழக்கம் மாறாம இருக்கிறதா? உங்கள் உண்மை தன்மை, உங்கள் விசுவாச வாழ்க்கை, உங்கள் ஜெப வாழ்க்கை அப்படியே இருக்கிறதா? இல்லையே இடத்திற்கு தகுந்தது போல, கிடைத்த ஜனங்களுக்கு ஏற்றது போல மாறுகிறதா என்று நம்முடைய தரத்தை சோதிப்பதற்காகவே தேவன் நம்மை சில நேரங்களிலே ஓநாய் கூட்டத்துக்குள்ளே அனுப்புவார். ஆகையினால் அந்த இடத்தையும் அந்த சூழ்நிலையும் குறை சொல்லாத படிக்கும், அதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி தேவனை விட்டு விலகி ஓடாத படிக்கும், எந்த கூட்டத்துக்குள்ள உங்களை அனுப்பினாலும் நீங்க யாரா இருக்கணும்? கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கணும். எந்த ஒரு இடத்துல உங்களை தள்ளினாலும் கூட அந்த இடத்திலும் தேவனுடைய நாமம் மகிமைப்படுகின்ற ஒரு வாழ்க்கை வாழணுமே தவிர அவர்களைப் போல நீங்களும் மாறி இந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல இருக்கக்கூடாது என்று வேதம் நமக்கு எச்சரிப்பை கொடுக்கிறது. ஆகையினால் அன்பு ஜனமே, என்னுடைய நான் படிக்க போன இடத்துல எல்லாரும் அப்படிதான் இருந்தாங்க, நானும் அதனால் அப்படி மாறினேன் என்று சொல்லாத படிக்கு, நான் வாழ்க்கைப்பட்டு போன குடும்பத்துல எல்லாரும் அப்படிதான் இருந்தாங்க, நான் மட்டும்தான் இதனால இப்படி இருந்தேன், எனவே நானும் அப்படி மாறினேன் என்று சொல்லாத படிக்கு, நான் வேலை பார்க்க போன ஸ்தலத்துல இந்த காரியம்லாம் இப்படிதான் இருந்தது, எனவே நானும் இப்படி மாறினேன் என்று எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையும் பார்த்து நீங்கள் தேவனை விட்டு விலகி ஓடாத படிக்கும், பாவத்திற்கு காரணம் சொல்லாத படிக்கும், அந்த பரமனிடம் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தீர்களே ஆனால் எந்த இடத்தில் போனாலும் நீங்கள் பரிசுத்தமாக வாழ முடியும் யோசேப்பை போல. ஆகையினால் இன்றைக்கு வழிகளை ஆராய்ந்து ஒப்பு கொடுங்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்களை அதிகமாக நேசிக்கிறவர் நீர். எங்களுடைய எதிர்காலத்தின் மீது நினைவுகளை வைத்து எங்களுக்கான வழிகளை ஆயத்தப்படுத்துகின்றவர் நீர். அதே நேரத்தில் எந்த சூழலிலும் எங்கள் பரிசுத்தமானது எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறது என்பதனை ஆராய்ந்து அறிந்து அதன்படி வாழ்வதற்கான வழிகளையும் உருவாக்குகின்றவர் நீர். ஆகையினால் அப்பா, எங்க வாழ்க்கையில நீங்க நியமிக்கின்ற சோதனை எங்கள் தரத்தை ஆராயும் வண்ணம் இருக்குமே ஆனால் அதிலே நாங்கள் பொன்னை போல எங்களை புடமிட்டாலும், வெள்ளியை போன்ற சோதனை எங்களுக்கு வந்தாலும், மனிதனுக்கு ஏற்படுகின்ற சோதனையாகிய புகழ்ச்சி எங்களுக்கு வந்தாலும், எல்லா நிலையிலுமே நாங்கள் ஏக சிந்தையோடு தேவனுக்குள் நிலைத்திருந்து உங்க சித்தத்தை மாத்திரம் செய்கின்ற பிள்ளைகளாய் வாழ தேவன் எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.